ஆதி ஆகமம் பதினான்காம் அதிகாரம் சினையரின் ராஜாவாகிய அம்ரா பேலும் ஏலாசரின் ராஜாவாகிய அரியோவும் ஏலாவின் ராஜாவாகிய கெதர்லா கோமேரும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில் அவர்கள் சோதோமின் ராஜாவாகிய பேரா ஓடும் ராஜாவாகிய பிர்சாவோடும் ஆத்மாவின் ராஜாவாகிய சினையோ ஓடும் செபோயமின் ராஜாவாகிய செமேபரோடும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள் இவர்கள் எல்லாரும் உப்புக்கடலாகிய சித்தியும் பள்ளத்தாக்கிலே கூடினார்கள் இவர்கள் பன்னிரண்டு வருஷம் கெதர்லா கோமேரை சேவித்து பதிமூன்றாம் வருஷத்திலே கழகம் பண்ணினார்கள் பதினாலாம் வருஷத்திலே கெதர்லா கோமேரும் அவனோடே கூடியிருந்த ராஜாக்களும் வந்து அஸ்தரோத் அஸ்தரோத்கர்ணாயமிலே இருந்த ரெப்பாமியரையும் காமிலே இருந்த சூசிமியரையும் சாவே கீரிய தாயேமிலே இருந்த ஏமியரையும் சேயிர் மலைகளில் இருந்த ஓரியரையும் வனாந்திரத்துக்கு அருகான இயல்பாரான் மட்டும் உறியடித்து திரும்பி காதேஸ் என்னும் என்மிஸ் பாத்துக்கு வந்து அமிலக்கியருடைய நாடனைத்தையும் ஆத்ஷாசோன் தாமரிலே குடியிருந்த எம் கூட சங்கரித்தார்கள் அப்பொழுது சோதோமின் ராஜாவும் குமோரவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயிமியின் ராஜாவும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவும் புறப்பட்டு சித்தி பல்லத்தாக்கிலே ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லா கோமேரோடும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாரோடும் சினையாரின் ராஜாவாகிய அம்ராபேலோடும் ஏலாசரின் ராஜாவாகிய அரியோகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு அந்த ஐந்து ராஜாக்களோடும் இந்த நாலு ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள் அந்த சித்தி பள்ளத்தாக்கு எங்கும் நிலக்கில் உண்டாகும் கேணிகள் இருந்தது சோதம் கொமோராவின் ராஜாக்கள் முறிந்தோடி அங்கே விழுந்தார்கள் மீந்தவர்கள் மலைகளுக்கு போனார்கள் அப்பொழுது அவர்கள் சோதமிலும் கொமோராவிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் ஆபிராம் சகோதரருடைய குமாரனாகிய லோத்து சோதமிலை குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய் விட்டார்கள் தப்பியோடிய ஒருவன் எப்ரேயனாகிய இடத்திலே வந்து அதை அறிவித்தான் ஆபிராம் தன்னோடைய உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரராகிய மம்ரே என்னும் எமேரியனுடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான் ஆபிராம் தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரனாகிய மம்ரே என்னும் எமேரியனுடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான் தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய முன்னூற்று பதினெட்டு ஆட்களும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து இராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவிஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமாக ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான் தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திரும்பி கொண்டு வந்தான் அவன் கெதர்லா கோமேரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிறபோது போது சோதமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான் அன்றிய உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலமின் ராஜாவாகிய மெல்கி சதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிராமுக்கு உண்டாவதாக உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான் இவனுக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான் சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி ஜனங்களை எனக்கு தாரும் பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான் அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து ஆபிராமை ஐஸ்வர்யவன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாத படிக்கு நான் ஒரு ஆகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையும் எடுத்து என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த ஆனேர் எஸ்கோல் மம்ரே என்னும் புருஷருடைய பங்கு மாத்திரமே வர வேண்டும் இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றான்